இளைஞர்களுக்கு கவலை வருவதான், காதல் ஃபெயிலியரா. சின்னத்துல கவலையை போக்குற மருந்து என்ன? படம் சொல்லி கொடுத்த மருந்து ஆல்கோஹால், படம் சொல்லி கொடுத்த மருந்து ட்ரக்ஸ், தாயின் தகப்பனும் சொல்லி கொடுக்கிற மருந்து தஸ்பீஹ். சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ்ண்டா என்ன? வீட்டுக்கு வர்ற புள்ளைக்கு ஸ்கூல்ல ஒன்று சரின்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுமா, மாஷா அல்லாஹ் சொல்லுமா, இன்ஷா அல்லாஹ் சொல்லுமா? இவைகளை படித்து கொடுத்திருந்தால் சின்ன சின்ன கவலைகள், காதல் தோல்வியாம், சிகரெட் குடிச்சாராம், கேஜி அடிச்சாராம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். இந்த பிள்ளைகளுக்கு சின்னத்தில இருந்து நாம் சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம். உங்க பிள்ளைக்கு கதாநாயகராக தலைவராக பெருமானாரை ஆக்கணும், பெருமானாரை பத்தி நிறைய பேசணும். இந்த படங்கள் கிட்டையும் நிக்காது, இந்த ஆபாச காட்சிகள் கிட்டையும் நிக்காது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, குல்லுக்கும் ராயின், இதுதான் ஆக டேஞ்சர். பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் மறுமை நாள் அல்லாஹ் QR கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா? ஓஹோ, பிஸ்ஸா ஹட் ஹலாலா ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா? மேக்டொனால்ட்ஸ்ல ஒரு பேக் பர்கர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா? என்ன கேட்பானான்னு தெரியுமா? பிள்ளைகளை அல்லாஹ் தந்தது கிஃப்டா. ரப்பனா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வயஹபு லிமன் யஷாஉ இனாசா. நான் உங்களுக்கு பிள்ளை பொம்பளை புள்ளைய தந்தேன்னு சொல்லல, ஆம்பளை புள்ளைய தந்தேன்னு சொல்ல, கிஃப்டா தந்தேன். அந்த புள்ளையோடைய உங்க லைஃப், நீங்க எதுக்கோ இளைஞர்கள் அங்க நடப்பாங்க இங்க நடப்பாங்க, ஒரு போக்கு கடையில இருந்து பேசுவாங்க, ஒரு வீடு கட்டணும் என்ற ஃபீலிங் வராது. கையில ஒரு குழந்தையும் அந்த புள்ள முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து உலகம் மறந்து புள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது, அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது, தான் வாழல, தான் இருக்கிற ஊடு ஓடிச்சு, ஆனா என் புள்ள நல்ல வாழணும் என்பதற்காக வேண்டிய அந்த இளைஞன் தகப்பனா மாறினத்துக்கு பிறகு அந்த சிந்தனைகள் மாறும். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கிஃப்டா தந்தோம் பிள்ளைகளை, கிஃப்ட் இது நான் தந்தேன் என்று சொல்லல, கிஃப்டா தந்தன்றான். கிஃப்டா தந்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? குல்லுக்கும் ராயின், இது எல்லாம் தந்ததுக்கு பிறகு மறுமை நாள்ல நிப்பாட்டி கேட்பானா? ஒரு ஆட்டு பண்ணியை தந்து ஓநாய்கள் இருக்கிற இடத்துல மேய்க்க தந்தால் ஆட்டு மேய்க்கிறவன் வந்து சொல்லக்கூடாது, இன்றைக்கு ஒரு ஆடு போச்சு, அந்த ஓநாய் தான் கொஞ்சம் தூக்கம் போச்சு, அங்கால போய் நாளைக்கு 4 ஆடு போச்சு, அவன் ஆடு மேய்க்கிறதுக்கு லாயக்கு இல்ல. ஆடு மேய்க்கிறவன் தன்னுடைய ஒரு ஆடு அவனுக்கு அவ்வளவு பெருமதி, அந்த அவ்வளவு ஆடையும் பாதுகாத்து ஓநாய்களுக்கு இடம் கொடுக்காம பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கும் உங்களுக்கும் அந்த உதாரணத்தை சொல்றாங்க. மேய்ப்பாளர்கள் அந்த மக்களுக்கு அதுதான் விளங்கும். ஆடு மேய்க்கிறன்னா என்னன்னு விளங்கும், மேய்க்கிறது என்ன? உங்க புள்ள கண்ணசந்துட்டேன் இறைவா, அவர் ஃப்ரெண்டு அது எனக்கு தெரியல. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சன்னிதானத்தில் நிப்பாட்டி கேட்பான். ஒரு ஊசி உளுந்தால் சத்தம் கேட்குமே, பயந்து பீராந்தமாக நிற்பார்களே. வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து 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 எஜமானன் வருவதை பார்த்து கொண்டிருக்கிற நேரம், வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, ரப்பு வருகிறான், ரப்பு வருவான், மலக்குமார்கள் எல்லாம் அப்படி நின்று கொண்டிருப்பார்கள், சஃப் சஃபாக நிற்பார்கள். வஜீஅ யௌமைதின் பிஜஹன்னம், நரகம் கொண்டு வந்து வைக்கப்படும். ஹல் மின் மஸீத், ஹல் மின் மஸீத், யாராவது இருக்கிறாள்னு கேட்கும். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தொழுந்தியான்னு கேட்பான், நோன்பு பிடிச்சியான்னு கேட்பான். யா அல்லாஹ் தப்பிரேலும் யா அல்லாஹ், ஏண்ட விஷயத்தை தான் கேட்கிறியா? அல்ஹம்துலில்லாஹ் தொழுந்தேன் யா அல்லாஹ், நோன்பு பிடிச்சி புள்ளைய எப்படி வளர்த்த யா ரப், பிஸ்னஸ்ல பிஸி, படிக்க வச்சேன், ஃபீஸ் கட்டினேன், மதரசா அனுப்பினேன், புள்ளைய கையோட பிடிச்சிட்டு போய் பள்ளியில உட்கார வச்சிங்களா? நீங்க பயானுக்கு போனீங்களா? நாலு விஷயம் சொல்றவங்களோட உங்க புள்ளைய கூட்டி போய் வச்சீங்களா? உட்கார வச்சீங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும் என்றால் கால் நடுங்கும். பொம்பளை புள்ளைய தந்தேன், வளர்த்தீங்களா? அறிவுரை சொன்னீங்களா? நேரம் இல்லையா அல்லாஹ், நான் வீட்டுக்கு வரப்போல தூக்கம் யா அல்லாஹ். மனைவிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலக வாழ்க்கை என்பது விதம் விதமாக சாப்பாடு போட்டு டைல் பிடிச்ச அறைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து சொகுசான வீடுகளை ஏர் கண்டிஷன் பண்ணி கொடுத்து I am done, நான் எல்லாம் செஞ்சிட்டேன், என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். நோ, ஒரு நாளும் இல்லை அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு போதும் இல்லை. உங்க பிள்ளைக்கு இல்ம கொடுங்க. உலூமுல் குர்ஆன், குர்ஆன் என்ன சொல்லுது? நடமாடும் குர்ஆன்களாக உங்க பிள்ளைகளை மாத்தணும். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அப்துல்லா அப்துர் ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பெயர்கள். அல்லாஹ் அவர்கள் அப்துர் ரஹ்மான்களாக இபாதுர் ரஹ்மான்களாக மாத்தினான். என்ன பெயர் வைத்தார்கள்? ஒவ்வொரு தோழர்களுக்கும் புள்ள கிடைக்க ஆரம்பிக்குது. அவர்களுடைய பிள்ளை ரசூலுல்லாஹ்வை பார்க்கிற அளவுக்கு அவர்கள் வளர்க்கிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம், இப்படி அப்துல்லாக்கள், அபாதிலாக்கள், எங்க பார்த்தாலும் அப்துல்லா அப்துல்லா அப்துல்லா. அந்த ஒவ்வொரு அப்துல்லாக்களும் எங்களை அள வைத்தார்கள். அந்த ஒவ்வொரு அப்துல்லாக்களும் அள வைத்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்துல போய் உட்காருகிறார். ஏனப்பா ஏனப்பா அவங்க வாப்பா உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாப்பா மகனை கையோடு கூட்டி போய் ரசூலுல்லாவை காட்டியிருக்கிறார். அவருடைய கல்வியில் ரசூலுல்லாவுடைய இடம் எப்படி என்று தெரியுமா? அவர் இப்னு உமர் ரலியல்லாஹு இடத்தில் உட்கார்ந்தார். எதுக்கு? நன்மை கிடைக்கணுமா? 40 நன்மையா உட்கார்ந்தா? 50 நன்மையா? இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்தார்கள். எனக்கு தோணிச்சு, என் தலைவர் உட்கார்ந்தது போன்று உட்கார தோணிச்சு, நான் உட்கார்ந்தேன். முஹப்பத் ரசூலுல்லாவுக்கு கல்வை விரித்து கொடுத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தவறு எங்க மேல, அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இவைகள் தூக்கு போட்டது, செத்தது, போனால நடந்தது, நான் எதையும் பேசவில்லை. இதெல்லாம் உங்களுக்கு என்னை விட தெரியும். அடுத்த வீட்டில் நடப்பது உங்களை என்னை விட தெரியும். ஆனால் கடமையை நிறைவேற்றினோமா? போன் கொடுக்க வேணாம் என்று சொல்லல, போனை கொடுத்துட்டு பக்கத்துல நில்லுங்க. கத்திய கொடுத்த புள்ளைக்கு நீங்க நிப்பீங்களே, கரண்ட்ல வேலை செய்யற புள்ளைக்கு பாப்பீங்களே. இதே மாதிரி இந்த போன்ல ஹலால் நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது, இல்ம் நிறைய இருக்கிறது, படிப்பதற்கு நிறைய இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் என் கருத்து, போன் இருக்கணும், கொடுக்கணும், கொடுக்காமல் இருப்பதில்லை. அவருடைய ஒவ்வொரு மூளை முடுக்கும் படிச்சிருக்கணும். ஆனா உங்க பிள்ளைய அமெரிக்காவுக்கு அனுப்புங்க, 50 வருஷம் உங்க பிள்ளைக்கு பயம் இல்லாம நீங்க நிப்பீங்க. அங்க போக்கு இருக்குதே, நோ ப்ராப்ளம். என் மகன் சாப்பிட மாட்டான், அவனுக்கு வாந்தி வந்துருமே, தப்பி தவறி சாப்பாடு கொடுத்து எவனாவது சொல்லிட்டா கையை போட்டாவது எடுத்துருவான். அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு, அவ்வளவு அருவருப்பை விட்டு நீங்க இந்த கூத்தாடிகளை பத்தி எத்தனை நாள் பேசுனீங்க வீட்டுல? கூத்தாடி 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 என்று சொல்லலையா? இவர்கள் பெருமானார் முகத்துல கரி பூசுறாங்கன்னு சொல்லலையா? ரசூலுல்லாவுக்கு ஏதாவது உருவப்படம் வரைந்தால் நாம் துடிக்கிறோம். யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வரைய விட மாட்டோம். யா ரசூலல்லாஹ், உணர்வோடு வருகிறோம், துடித்து பேசுகிறோம். அந்த பெருமானாருடைய கொள்கையை குழி தோண்டி புதைத்து இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள இந்த கதாநாயகர்கள் என்ற பேர்ல இந்த கூத்தாடிகள் நுழைஞ்சிருக்கிறாங்களே, இதுக்கு எதிராக என்ன செஞ்சீங்க? அல்லாஹ் கேட்பானாமே, மறுமையில நிப்பாட்டி வச்சு ஒவ்வொன்றாக கேட்பானாமே. மஸ்ஊல், அல்லாஹ் பதில் கொடுக்கணும், கேட்கப்படுவீர்கள். அந்த நேரத்தில் என்ன பதில் கொடுக்க போறோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னொரு கவலை நான் சொல்கிறேன். முஸ்லீம்கள், மோமீன்கள், அதுவும் கொள்கையை பேசக்கூடியவர்கள் அஹ்லாக்கோட வாழணும். எங்க ஃபர்ஸ்ட், அதாவது நாங்க கிரீடமே எங்களுக்கு அஹ்லாக். எங்க பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கு சொல்லி கொடுத்தோமா? எப்படி நடக்கணும் என்று சொல்லி கொடுத்தோமா?
எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும், அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும். வாப்பா ஓடி வருவார், என் மகன் கண்ட்ரோல் இல்லையே. நீங்கள் எல்லா முயற்சியையும் எடுத்து கண்ட்ரோல் இல்லாவிட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உங்களுக்கு கூலி தர போதுமானவர். ஏண்டா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆனா உங்க உம்மா, அவர் உம்மா புள்ள, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் உம்மாவுடைய பிள்ளை. உம்மா சொல்வதை தான் கேட்பான். உம்மாவுக்கு இதாயத்தில்லை. வாப்பா கூப்பிட்டே இருந்தார். மனிதர்களை 950 வருஷம் அழைச்சாரண்டா மகனை எப்படி கூப்பிட்டு இருப்பார்? யா புனையே, கடைசி கட்டும் கப்பல் செய்து ஏறி விட்டு கூப்பிட்டார். மகனே யா புனையே இருக்க மானா, ஏறு வாப்பா, இப்ப ஏறு கப்பல், கப்பல்ல ஏறு என்கிறார். மூமின்களுக்கு மட்டும்தான் கப்பல்ல ஏறலாம். மூமின் ஆகிவிட்டு ஏறென்றார். ஏன்னா காபிருக்கு ஏற இயலாது. இருக்க மானா ஓலா தக்குன் மால் காஃபிரின், காஃபிராயிராத வாப்பா. ஒரு வாப்பா சின்னத்திலேருந்து ஒரு புள்ளைய பார்த்து ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி சிங்காரிச்சு அவர் ஆசாபாசங்களை விட்டு உங்களுக்கு விளையாடணுமா? நான் 2 மணித்தியாலம் பார்த்துட்டு நிக்கிறேன், உங்களுக்கு என்ன பண்ணணும், நான் ஏன் செலவழிக்கிறேன்னு சொல்லி அவர் செருப்பு போடாம அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஷூவை வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போடு பெருநாள் கொண்டாடின வாப்பாமார்கள் இருக்கிறீங்க. நூஹு நபி இந்த உம்மத்தை பத்தி கவலைப்பட்டிருந்தா சாதாரண நபிமார்களுடைய கல்பு அவ்வளவு சாஃப்ட், அவ்வளவு இரக்கம் நிறைந்ததாக இருக்கும். எங்களை மாதிரி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கடைசியா கூப்பிடுறாரு, வாங்க. அவர் சொல்கிறார், வாப்பா சஆவி இலா ஜபலின் யஸிமுனி மினல் மா, எனக்கு மலைக்கு மேலே ஏறி காத்துக்கொள்ள தெரியும். எங்க உம்மா, அவர் உம்மா கட்சி. அல்லாஹ் பேசக்கூட விடல. ரெண்டு பேரும் பேசுறார்கள். வஹால பைனஹுமல் மௌஜ் ஃபக்கான மினல் முஹ்ரகி, போட்டான் ஒரு அலையை தூக்கி தலையில, முடிந்து விட்டது கதையை. வகுலியல் அம்ர் ஃபஸ்தவத்தல் ஜூதி, கதையை முடித்து விட்டோம், ஜூதி மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ். இறங்கின உடனே கேட்டார், யா ரப், என் மகன் யா அல்லாஹ். கப்பலை இறங்கி சந்தோஷமா பார்க்கிறார், என்ன புதிய இடம், தப்பி வந்துட்டோம் மூமின்கள், இதை விட ஒரு பெஸ்ட் அதாவது என்வாயர்மெண்ட். அந்த இடத்திலேயும் அவருடைய கல்பு சொன்னது, இன்னபனி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பம் இறைவா. நூஹுடைய குடும்பத்துக்கு உனட்ட பெரிய இடம் இருக்குமே யா அல்லாஹ். இன்னி தஅவுது கௌமி லைல வ நஹாரா, இரவு பகல் பார்க்காமல் அழைத்தேனே யா அல்லாஹ், நான் போய் போய் சொன்னேனே என் குடும்பம் யா அல்லாஹ். எப்படி துஆவை மென்ஷன் பண்றார், என் ஃபேமிலி யா அல்லாஹ், நூஹுடைய ஃபேமிலிக்கு. அல்லாஹ் சொல்றான், நூஹே எதுல அறிவு இல்லையோ அதை கேட்க கூடாது, அவன் ஃபேமிலியே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னும் லைஸ மின் அஹ்லிக், அவன் ஃபேமிலியே இல்லை, அவன் முடிச்சு போச்சு, இதுக்கு மேல அவனை பத்தி பேசக்கூடாது, காஃபி.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு வாப்பா ஒரு பிள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவர் எல்லாம் சொல்லிக் கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேல குற்றம் இல்லை, உங்க மேல குற்றம் இல்லை தாய் தகப்பனுக்கு. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே, எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன். அதனால் சொல்கிறேன், தைரியமா போனை கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க. இந்த போன் இல்லாமல் வாழ இயலாது என்ற ஒரு காலம் வரப்போகிறது. அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டே போகுது. நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் மால்ஸ்கள் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டிலிருந்தே அமெரிக்காலிருந்து பர்ச்சேஸ் பண்ணுகிற யுகம் தான் அதிகமாக வரும். அமெரிக்காலிருந்து பர்ச்சேஸ் பண்றோம், இங்க உள்ள இந்த நாட்டு ப்ராடக்டை அமெரிக்கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ட்ரேடிங் நடக்கும். ஏனெண்டா எங்க நாட்டில் விளையிற எங்க நாட்டுக்கெண்டே தனித்துவம் பெற்றவைகளை அவர்கள் வாங்குவார்கள், அங்க இருந்து நாங்க வாங்குவோம். இப்படி ஒரு யுகம் அத்தனையும் போன்ல நடக்கும். அப்படியான ஒரு யுகத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்றால் கட்டாயம் உங்க பிள்ளைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த யுகத்தில், ஐடி யுகத்தில் கட்டாயமா ஒரு முஸ்லீம் புள்ளி இதை தெரிஞ்சிருக்கணும். ஆனா ஹலால் ஹராத்தோட ஒரு கத்தியை கையில கொடுத்தால் அந்த கத்தியால் எதை வெட்டலாம் எதை வெட்டக்கூடாதுன்னு ஒரு புள்ள தெரிஞ்சிருக்கணும். வீட்டுல தைரியமா நீங்க கத்தியை வச்சிருப்பீங்க. அப்படி ஒரு யுகம் மலரணமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நானும் நீங்களும் ஒரு முடிவெடுப்போம். இந்த போனை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் தாய்கள், அதாவது எங்களால் முடியுமான அளவுக்கு எங்க குடும்பத்துக்கு சொல்லணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சொன்னான், கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. நபியே, உங்க நஃப்ஸையும் உங்களையும் அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பெறணுமாக இருந்தால், பாதுகாப்பு தேடணுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும். இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். உங்களுக்கு தெரிந்த விஷயம், இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன். இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சென்று சொன்னேன். உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதில் உள்ள என்ன என்ன கன்செப்ட் எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளவு அருவருப்பு வரும். அதனால் குடும்ப கதை, நாடகம், உமமா பார்க்கறது, என்டர்டெயின்மெண்ட், இது எதுவுமே செல்லுபடியாக எங்க பிள்ளைகளை அழிச்சிரும். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த போதை வளருவதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம். அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்கள் ஜினா செய்கிறது. அந்த கண்களை ஜினாவை விட்டு பாதுகாக்கணும் என்றால் சின்னத்திலே இருந்தே இது அருவருப்பு என்று காட்டி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும். இளைஞர்களை எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தணும். ஏனென்றால் இந்த 3 ஆண்டுகளில் கொஞ்சம் தாவா, அதாவது கோவிட் சிச்சுவேஷனில் குறைந்திருந்தது. மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது. தப்பும் தவறும் முஸ்லிம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி பெருகியிருக்கிறது. கொஞ்சம் இந்த தஅவாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வகையில் குர்ஆனோட தொடர்பு படுத்தி சின்ன வயசுல இருந்தே குர்ஆனுக்குரிய மரியாதையை கொடுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், குர்ஆன் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள். அதைத்தான் அடிக்கடி சொல்லுவது. குர்ஆன் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது. அவர்களிடம் எந்த தகமையும் இருக்கவில்லை, அவர்களிடம் எந்த தகமையும் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ் தன் வாழ்வை முடிக்கிற நேரம் ஜசீரத்துல் அரபை தாண்டி அது திறக்கப்பட்டு கொண்டே போகிறது. நீங்கள் நம்புங்கள், இந்த குர்ஆன் ரோம பாரசீகத்தை வீழ்த்தியது. இந்த குர்ஆன் பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது. அந்த குர்ஆன் உங்க வீட்டில் இருக்கிறது. சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டாம், வீட்டை உருவாக்கட்டும் என்று தான் சொல்கிறேன். குர்ஆன் கல்பிலே நுழைந்தால் வல்லாஹி அவருடைய இன்பத்தை சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய இன்பத்தை சொல்லவே முடியாது. அது மனிதனை உருவாக்கும். அதனால் இந்த பயான்கள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரலாம், உங்களுக்குள் ஒரு சோடா மாறி கொஞ்சம் எடுத்து தரலாம். குர்ஆன் மனிதர்களை உருவாக்கும். அந்த பாடங்களை பள்ளிவாசல்கள் குர்ஆனை சொல்லிக் கொடுக்கும் இடமாக, அதை படிக்கும் இடமாக மாத்துங்கள். இந்த உம்மத்துக்குரிய கௌரவமே திருமறை குர்ஆன். ரமலான்ல ஓதி முடிச்சாச்சு, குர்ஆன் ஓதியாச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முனாஃபிக்கள் அவர்கள் தொழுகைக்கு நின்றால் காமு குசாலா, ஒன்றையே ஓதிட்டு இருக்கிறதா? காமு குசாலா. இந்த தொழுகை திரும்ப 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 ஃபாத்தியாவை நீங்கள் எத்தனை தடவை படித்தாலும் அது புதிய ஃபாத்தியாவா தொழுகையில வந்து நிற்கும். அல்லாஹ் அக்பர் என்று கெட்டி வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றீங்க. யாரா இப்பதான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு வாரேன், அவ்வளவு பெரிய ரிஸ்க் நீ தந்த அல்ஹம்துலில்லாஹ். யா ரப், என் ஹார்ட்டால சொல்லுகிறேன், உனக்கு எல்லா புகழும் யா அல்லாஹ். அர் ரஹ்மானிர் ரஹீம். உலகத்துல என் நண்பன் விட்டுட்டு ஓடினா யா அல்லாஹ், என் குடும்பம் விட்டுட்டு ஓடினாங்க யா அல்லாஹ், நீ ரஹ்மான். நான் கஷ்டப்படுற நேரம் நீ ரஹ்மான், நீ தான் எனக்கு உதவி செய்தாய் யா அல்லாஹ், இரக்கம் காட்டினார். ரஹ்மான் என்றால் அத்ஷான் கல்பான் என்ற ஒரு வசன் இருக்கு அரபுல. அதாவது ஒரு மனுஷனுக்கு கடுமையான தாகம் என்றால் அத்ஷான், தண்ணி இப்ப தாப்பா, இவ்வளவு தாகம். அல்லாஹ் சொல்ற ரஹ்மான், இப்ப உன்னோட இரக்கம், அதனால் தான் நீ நிக்கிறாய், என்னோட பேசுறாய், நான் எவ்வளவு இரக்கம். ரஹீம், ரஹீம் என்ற பண்பு இரக்கம். என்றைக்காவது நீ சிக்கிக் கொள்ற நேரம் உன்னை வந்து அல்லாஹ் பாதுகாத்து எடுப்பான். அவன் ரஹீம். இது அல்லாஹ்ட்ட திரும்பி திரும்பி சொல்ற டைம்ல இன்றைக்கு ஒரு யா அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு புள்ளையை தந்திய ரஹ்மான், நீதான் யா அல்லாஹ் இரக்கமானவன், இதை சொல்லணும். இதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினால் நிப்பாட்டி சிந்திக்க வைத்திருக்கிறார். இது கதை புத்தகம் மாதிரி வாசிக்க இயலாது. ஒரு ஆயத்து சில வேற ஒரு மாதம் பிடிக்கும் அதை விளங்கிக் கொள்வதற்கு. அதை படித்து ஆராய்ந்து அதுக்குரிய ஹதீஸ்களை தொகுத்து என்ன எது, இதுதான் குர்ஆனியில். குர்ஆனை படிப்பது என்பது ஒரே அடியாக ஓ சரி அது முடிஞ்சு இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கல்புகளில் நீயத்தை வையுங்கள். உங்கள் பிள்ளைகள் குர்ஆனிய பிள்ளைகளாக உருவாக்கணும் என்றா அந்த குர்ஆனை வச்சு நீங்க படிக்க ஆரம்பிச்சு நடைமுறைப்படுத்து. ஒரு மனிதர் நடக்கிற நேரத்தில் குர்ஆன் நடக்குது அப்படி சொல்கிற ஊர்களை நாம் உருவாக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஜமாத் ரீதியாக நாங்கள் பிரிந்து ஒவ்வொரு கொள்கைகளை எடுத்தோம். குர்ஆனையும் சுன்னாவிலும் நிலைநாட்டணும் என்ற ஒரு கொள்கையில் உறுதியாக நிற்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எப்பயும் நம்ம கம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் என்பதில் உறுதியாக நிற்கிறோம்.
எல்லாரும் ஒன்றில் உறுதியாக நின்றால் இந்த கொள்கைகள் எல்லாம் தூக்கிவிட்டு முஸ்லிம்களை பார்க்கலாம், மோமீன்களை பார்க்கலாம். குர்ஆனை படிப்போம் என்பதில் நின்றால் அஹ்லாக் நிறைந்த ஒரு சமுதாயம் உருவாகும். அதை பிள்ளைகளுக்கு கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் சைத்தான் கிட்டையும் வரமாட்டான், வந்தால் விரட்டி அடிக்கிற ஒரு சமுதாயமாக ஆக்கலாம் என்பதை சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு வல்ல நாயன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.